ஒரு பைக் கொண்டு வருது. இது வந்து இந்த இடம் வந்து கூலாவடி. ரைட். அந்த அக்கா நின்று பார்த்தா, நின்று பார்த்துட்டு அதே பிறகு வந்து போகிறான். இந்த தண்ணியில் இப்போதைக்கு நார்மலாக வந்து போகலாம். இது இன்னும் கொஞ்சம் கூடிச்சுன்னு சொன்னால் சைலன்சருக்குள்ளே போனால் தான்.
இதெல்லாம்
இந்த இருக்கிற ரோட்டால் தான் நாங்கள் வந்து வளமையாக வந்து வாரது. அந்த போக்கடியால் அப்படியே வருவோம். அதை ஓப்பன் பண்ணு பாருங்க, அது அப்படியே வந்து வெள்ளம். ஆனால் கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தார் ரோட்டுன்னு. இது என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே வந்து கான் வந்து இல்லை. ஆனால் இங்கால வந்து போக்கு இருக்கு, ஆனால் போக்கு அடைச்சிருக்கு. அங்கெல்லாம் வந்து கான் ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்து ஒழுங்கா வந்து செய்யலை. இதுதான் இந்த தண்ணிகள் வந்து கூடுதலாக வந்து இருக்கிற காரணமே. Hi hello guys, welcome back to Batty Boys. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களை வந்து நேரம் வந்து சரியாக 11:34. இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு எங்களுடைய மட்டக்களப்பில் வந்து தொடர்ச்சியாக 2 நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை பெஞ்சு கொண்டே இருக்கு. இந்த மழை விடுற மாதிரியே இல்லை.
பெரிய மழையும் இல்லடாண்ணா.
பெரிய மழையும் இல்லை, ஒரு நார்மலான ஒரு தூத்தல்.
தூத்தல்னு சொல்ல ஒரு லைட்டான மழை,
லைட்டான ஒரு மழை ஒன்று பெஞ்சு கொண்டு இருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதை வச்சுக்கணும், அந்த வானிலை அறிக்கை இருக்குது தானே, அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு பெரிய ஒரு அனர்த்தத்துக்கு வந்து போகும். அதாவது ஒரு கிழமைக்கும் வந்து இந்த இருக்கிற மழை வந்து பெய்யும், இது வந்து ஒரு பெரிய ஒரு அனர்த்தத்துக்குள்ளே போகும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. திரும்பவும் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அனர்த்தத்துக்குள்ள நாங்கள் முகம் கொடுத்தோம்னு சொன்னால் உண்மையாகவே பெரிய ஒரு கஷ்டமாக போயிடும். என்ன வெள்ளத்துக்குள்ளே வந்து பெரிய ஒரு கஷ்டமாக போயிடும்.
வெள்ளத்துக்குள்ள
ஏன்னா போன முறை வந்து பட்ட பாடே வந்து போதும். எங்களோட வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து தண்ணி வரல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் முத்தத்தில் எல்லாமே வந்து தண்ணி. ரைட். அப்போ இந்த இடத்துல தான் இப்போ நாங்கள் வந்து போகிறோம். அப்போ கட்டாயம் வந்து எங்களுக்காக வந்து ப்ரே பண்ணுங்க, தேசத்துக்காக ப்ரே பண்ணுங்க. எங்களோட வீட்டிலேருந்து போகிற அந்த முன் ரோட் தான் வந்து இந்த இருக்கிற ரோட். இந்த ரோட்டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்கும் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு சொல்லி. இங்கே வார
மற்ற ரோட்டால போயிடலாம், வெள்ளம் வந்துட்டு.
இப்போ மற்ற ரோட்டால போயிடாது. இந்த ரோட்டெல்லாம் வந்து ஃபுல்லாக தண்ணி. இப்போ இதால தான் போகணும். ஆனால் இது வந்து இந்த இருக்கிற தண்ணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் 2 நாட்கள் வந்து மழை பெஞ்சது. அந்த 2 நாட்களுக்கு பெஞ்சதுக்கு வந்த வெள்ளம் தான் இந்த நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் டவுன்லேயும் வந்து நிறைய இடங்கள்ல வந்து வெள்ளம் வந்துட்டு என்னன்னு சொல்லியே விளங்கலை. இந்த வருஷம் தொடக்கம் இருந்து இவ்வளோ நாள் அடியாத்தான் இருக்கு எங்களுக்கு ஸ்ரீலங்காவுக்கு. இங்கே பாருங்க, இங்கே அப்படியே எடுத்து காட்டுறேன்.
விளமை வார என்ன
இங்கே பாருங்க, இந்த இருக்கிற ரோட்டால தான் நாங்கள் வந்து வளமையாக வந்து வாரது. அந்த போக்கடியால் அப்படியே வருவோம். அதை ஓப்பன் பண்ணு பாருங்க, அது அப்படியே வந்து வெள்ளம். ஆனால் கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தார் ரோட்டுன்னு. இது என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா மக்களே வந்து கான் வந்து இல்லை. ஆனால் இங்கால வந்து போக்கு இருக்கு, ஆனால் போக்கு அடைச்சிருக்கு. அங்கெல்லாம் வந்து கான் ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்து ஒழுங்கா வந்து செய்யலை. இதுதான் இந்த தண்ணிகள் வந்து கூடுதலாக வந்து இருக்கிற காரணமே. ரோட் வந்து போடுவாங்க, எல்லாரும் ரோட் போடுவாங்க. ஆனால் அந்த ட்ரைனேஜ் சிஸ்டத்தை வந்து சரியா வந்து செய்திருந்தால் இப்போ அந்த மழை வந்தாலும் அந்த தண்ணி வந்து நிற்காது. இப்போ இந்த ரோட்லையும் பாருங்க, ஒரு சைடும் காணும் இல்லை பத்தியா.
காணிலோ.
ஏன்னா ரோட்டுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் நாங்கள் வந்து கொடுக்குறோமோ அதே மாதிரி ட்ரைனேஜுக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்படி முக்கியத்துவம் கொடுத்தா தான் ஓரளவுக்கு அதை தப்பலாம்.
வாட்டர் ட்ரெயின் ஆட்டி என்ன?
தண்ணி ஓடணுமேப்பா, இல்லாட்டி வீடுகளுக்குள்ள அங்கங்க தானே ஓடி வந்து கொண்டிருக்கோம்னே. பாருங்க, இந்த வெள்ளத்தெல்லாம் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு.
இதுல வெள்ளம்
ஆறுல இன்னும் ஒரு 2 நாள் இது வந்து தொடர முடியும்னா நாங்க காரை மறந்துட்டு இங்க பாருங்க, அவங்களாம் நடந்து வராங்க.
மெதுவாக மெதுவாக தண்ணி வரும்.
யா சரியா, அங்க பாருங்க, அந்த ஆட்டோ பாருங்க எப்படி போகுதுன்னு. இங்கே இல்லைங்க, my God, அப்படிதான் நம்மளோட காரும் வந்து போக போகுது மக்களே. ஃபுல்லா தண்ணி இல்ல, இன்னும் ஒரு 2 டேஸால போயிடலாடா.
போதில் போகுது அப்படிதான்.
தொடர்ச்சியா இருக்கும்னு சொன்னா வாகனத்தால போயிடலாம். ஏன்னா வாகனம் வந்து பழுதா போயிடும்.
போய் பழுதா போயிடும்.
அது பிறகு நான் உன் வீட்டை குடையோட வருவேன், நீயும் குடையோட வா.
ஓ, சைக்கிளில் வா,
ஓ சைக்கிளா? சைக்கிள் இழுத்துட்டு போயிடும் தண்ணி.
நடந்து வா,
ஓ அதான் நான் நடந்து வந்த உன்னை கூட்டிட்டு வாரு.
வெஹிக்கினைய கூட்டி போன மாதிரி.
ஓ
நல்ல நல்ல தண்ணி.
ஃபுல் தண்ணி. அங்கே டவுன் கொஞ்சம் ஓகேவா வந்து இருக்கும். என்னென்னு சொன்னால் காப்பட் ரோட், அடுத்த மெயின் டவுன்ன்றனால வெள்ளம் வந்து பயப்படும். நாங்கள் வரையிலாது, ஏன்னா டவுனுக்குள்ளே வரையிலாது.
ஓ, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
ஆனால் இப்போ எல்லாரும் வந்து வெள்ளம் வந்து சொன்னால் மெயின் டவுனை தான் காட்டுவாங்க, வெள்ளம் இல்லை ஓகே எல்லாம் வந்து ஓகேவா இருக்குன்னு சொல்லி. ஆனால் நாங்கள் மட்டும்தான் உள் ரோட்டுக்குள்ளே வந்து உங்களுக்கு காட்டுறோம்.
அது சரி.
அப்பா ஓகே மக்களே, இந்த இருக்கிற வீடியோ வந்து யாராவது வந்து புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ஒரு வகையில் ஒரு மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ ஒரு இப்போத்த சூழ்நிலையில மழை வந்து எப்படி இருக்கு, மட்டக்களப்பு வந்து எப்படி இருக்கு என்றதை வந்து காட்டுற ஒரு வீடியோ தான் இந்த ரெண்டு வீடியோ.
அங்க போற தண்ணி இது இதுக்குள்ளால போகலாமாடா?
ஓ அங்கே பாரு. ஓ my God, oh my God,
car போக தேவையில்ல மச்சான்.
அவ எப்படி என்ன தலை போற பண்ண?
ஒரு பாவம் இப்படியே போய் இதால அடி, இதால திருப்பி குமார் இந்த பைக் போற இதால திரும்பி போவோம் நம்ம.
என்னடா இது இதாகும்? பைக் போறதால திரும்புன்றியா?
ஓ திரும்பி போவோம்.
ஓ my God,
அதான் உயரமா இருக்கு. அதுக்குள்ளால போய் இது கள்ளியங்காட்டு சவக்காலைக்குள்ளால
இவர் அந்த அந்த இருக்கிற பைக்கை பாரு எப்படி ஒரு திரும்பி மறுபடியுமா அந்த மாதிரி தான் இருக்கு. மறுபடியும் முதல் இருந்தா.
வானம் வானம் கள்ளியங்காட்டு சவக்கால் அடியால.
ஆனா நாங்க போக்கல நடந்து போறாக்களை வந்து மிகவும் கவனமா பார்க்கணும். வேண்டாம் அவங்களோட உடம்புல வந்து தண்ணிகள் தெளிக்காத மாதிரி சிரிக்கிறாங்க.
ஓ இதால திரும்பி அடியா
இதால போயிடும், அதால போனா மாட்டி.
மாட்டிடுவோம்.
அம்மா என்ன வெள்ளம் வந்துரும் என்னம்மா, வெள்ளம் வந்துரும் என்ன மாட்டி.
இப்படி நேரா போவோம். நேரா போய் இதால திரும்பி கள்ளியங்காட்டு சவக்கால்
அதால வெள்ளம் இல்லாட்டி ஓகே தானே
இதான் இங்கால வெள்ளம் ஏரியா இதா
இருக்கா என்ன? ஓ ரைட். இப்போ எங்கட வீட்டில இருந்து பவித்திரன் வந்து டக்குன்னு ரோட்டை வந்து மாற்றி எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரோட்டை வந்து சொல்லியிருக்கு. அந்த ரோட்டால தான் போகிறோம்.
இங்கால வெள்ளம்
இங்கே வெள்ளம் இல்லை என்ன, ஆனால் அங்கே வெள்ளம் கூட இங்கே தண்ணி வந்துடும்.
தண்ணி வந்துடும்.
அதானே பிரச்சனை, சிக்கல் ஆஃப் பிரச்சனை.
வளமையாவே அது தாழ்றானே இந்த
ரைட். இந்த ரோட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளியராக இருக்கு, இதெல்லாம் போகலாம். இந்த ரோட்டை வந்து சொல்லுவாங்க வந்து மக்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பஞ்சால ரோட்டுன்னு சொல்லுவாங்கண்ணே,
கல்யாங்காடு சவக்கால ரோட்டுன்னுவாங்க.
கல்லியங்காடு சவக்கால ரோட்டு. இப்படியே வந்து நாங்கள் வந்து நீட்டுக்கு வந்து போக்குல வந்து நீர் தாங்கி அவங்கள வந்து பெரிய ஒரு நீர் தாங்கி இருக்கு பாருங்க. அந்த நீர் தாங்கி அப்படியே தாண்டி போக்குல வந்து கள்ளியங்காடு சவக்காலை, கள்ளியங்காடு சவக்காளி அப்படியே தாண்டி அப்படியே வந்து நாங்கள் போகிறோம். இனி நிறைய பேர் வந்து இந்த வீடியோ வந்து பார்த்து கொண்டிருக்கல, நிறைய பேர் இப்படியா இந்த ஏரியாவில் வந்து இருந்திருப்பீங்க. ரைட். அதாவது கள்ளியங்காடு சவக்காலை ஏரியாவில் வந்து இருந்து வெளிநாடுகளுக்கு போயிருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் கொழும்புல இருக்கலாம், இல்லாட்டி ட்ரிங்கோல இருக்கலாம். இப்படி நிறைய நிறைய மாவட்டங்களுக்கு நீங்கள் போயிருக்கலாம் உங்களோட சொந்த ஊரை விட்டு. இப்போ இந்த வீடியோ பார்க்குற மூலமாக வந்து உங்களுக்கு அந்த பழைய ஞாபகங்களை வந்து புரட்டி பார்க்குற மாதிரி இருக்கும். கட்டாயம் உங்களுக்கு அப்படி எதுவும் பழைய விஷயங்கள் உங்களை தொட்டிச்சுன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்க. ஓ my God, இன்றைக்கும் அந்த மியூசிக் குரூப் மியூசிக் ப்ரோக்ராம் இருக்கா பவித்ரன்?
அது எங்கடா நடக்குது தெரியல.
கல்லடி, கல்லடி பீச்.
கல்ல பீச்சில் சரி, இந்த மலைக்குள்ள எங்க மச்சான் நடக்குது?
ம் உண்மைதான். ஏன்னா ஒன்றுமே செய்யலை. இப்போ எங்களை பொறுத்தவரையிலையும் எங்களுக்கும் இப்போ வெளியால போயிட்டு ஹெல்ப் பண்ணலாம். ஆனால் இப்போ என்ன சொல்கிறேன், இப்போ நிப்பாட்டிட்டு சில சில ஊருக்குள்ளெல்லாம் வந்து ஒரு 5-6 கிலோமீட்டர்ஸ் வந்து நடந்து போக வேண்டிய சூழ்நிலைலாம் இருக்குது. அப்படியான இடங்களுக்கும் போய் கொள்ளையில. ஆனால் போயேலான்னு சொல்ல மாட்டோம், போயிடுவோம், கிளம்பிடுவோம். நான் தெரிஞ்ச நம்மளை பற்றி
அது சரி.
நம்ம கிளம்பிடுவோம். என்ன பார்க்குற இந்த வீடியோவை பார்க்குற அம்மா மார் வந்து விட மாட்டாங்க. மகன் பைத்தியமா நேன்மான் போனான்னு கோடு எடுத்து வீசுவாங்க.
தோல் மலைக்கு
அப்ப அவங்களோட பயத்தாலதான் வாயை பிடிச்சிட்டு இருக்கோம். இல்லாட்டி இப்ப தோணி எடுத்துட்டு கிளம்பி இருப்போம்.
ஓ ஆத்தலா போயிருக்கோம்.
தோணி எடுத்துட்டு கிளம்பி இருப்போம், எங்களை விடுங்க நாங்க போறோம். ஓகே, இப்போ எனக்கு ஒரு சின்ன சின்ன வேலைகள் இருக்கு, வீட்டு வேலைகள் கொஞ்சம் 2-3 வேலை வந்து முடிக்கணும் மக்களே. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டை இன்றைக்கு கோழி வாங்கணும், வெங்காயம் 1 கிலோ வாங்கணும், அதோட தக்காளி வாங்கணும், இப்படியான வேலையெல்லாம் கொஞ்சம் இருக்குது. அந்த சாமானும் வாங்கணும். அதோட வந்து பேங்க்குக்கும் போகணும். பேங்க்லேயும் ஒரு சின்ன ஒரு வேலை ஒன்று இருக்குது, ரைட். அப்போ பேங்க் வேலையும் முடிக்கணும், கோழி வாங்குற வேலையும் முடிக்கணும், அதோட ஃபோட்டோ காப்பி கடைக்கும் போகணும், கம்யூனிகேஷனுக்கும் போகணும். அப்போ 3 வேலை இருக்குது. இந்த 3 வேலையும் கம்ப்ளீட் பண்ணி போட்டு நான் இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன், ரைட். ஓகே மக்களே, நான் வந்து சொன்ன மாதிரி எல்லா வேலையும் வந்து முடிச்சிட்டேன், ரைட். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் கோழி வாங்கலை, வீட்டுக்குரிய சாமான் வாங்கலை. இந்த பேங்க் வேலையும் முடிச்சுட்டு பவித்ரண்ட பேங்க் வேலையும் முடிச்சுட்டு 2 பேரும் வேலையும் வந்து முடிச்சுட்டு இப்போ வந்து வலிக்கிட்டேன். இப்போ வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மக்களே, வந்து கொழும்புக்கு வந்து நாங்கள் வந்து போயிருந்தோம். போய் ஒரு ஆளுக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர், அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி நாங்கள் வந்து உதவி வந்து கேட்டு போட்டிருந்தோம். அந்த வகையில் வந்து அந்த இருக்கிற போய்க்கு எவ்வளோ காசு வந்து கிடைச்சிருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணலை. நானும் கொஞ்சம் வேலை பிஸினால அவர்கிட்டையும் நானும் கேட்கல. இது வரைக்கும் அவருக்கு எவ்வளோ காசு வந்திருக்கு, எவ்வளோ காசு அவர் அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆகிருக்குன்றதை வந்து இந்த வீடியோட அவங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அவர் அக்கௌண்ட்டு தான் போட்டுனாங்க, அவர் அக்கௌண்ட்டுக்கு தான் டிரெக்டாக எல்லாருமே வந்து காசுகள் வந்து போட்டிருந்தீங்க. அந்த வகையில் எவ்வளோ காசு அவருக்கு வந்திருக்கு என்றதை வந்து கேட்போம். என்ன சஹான், அவரோட பேர் வந்து சஹான். அவங்களோட அம்மா அப்பா எல்லாருமே வந்து காய்ச்சிருந்தாங்க.
போதா?
ரிங் போகுது, ஆன்சர் இல்லை. எப்படிங்க இப்படி டயாலிசிஸோ தெரியலண்ணே,
ரெண்டு நாளைக்கு ஒருக்கா டயாலிசிஸ் இன்றைக்கு.
டயாலிசிஸோ தெரியல. 3 minutes, 3 minutes.
ஓகே, இந்த டவுன் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகேவா வந்து இருக்குது. அதாவது இங்கே லேக் சைட் ரோட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க, அதை lake road, Marine Drive என்று சொல்லலாம்.
Lake road,
நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஸ்டைலிஷாக சொல்கிறோன்னு சொன்னால் மெரின் டிரைவ்.
மரைன் டிரைவ் இது இல்லை மச்சான், சவுக்கடி ரோடுகள் தான் மரைன் டிரைவ்.
கொழம்புல சவுக்கடி ரோட்டா? ஏன் இந்த இருக்கிற பேண்ட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து சொல்லுங்க மக்களே. வந்து புதுசாக வந்து இப்போ நாங்கள் பேண்ட் வந்து போட்டுருக்கோம், பைத்தம் காட்டு பேண்ட் வந்து போட்டிருக்கோம். இதில் என்ன எழுதி இருக்கு, என்ன விஷயம்ன்றதை வீடியோவில் வந்து பார்த்து வாசிக்க தெரிஞ்சு கொள்ளுங்க. கிசோ கால் பண்ணிக்கள் எவ்வளோ காசு வந்திருக்குன்னு. கிசோ தன்னாமுனை பாருங்க. மட்டக்களப்பு நகரத்தை சுத்தி காட்டி கொண்டிருக்கின்றோம் மக்களே. எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? ஓகே, அவனும் ஆன்சர் இல்லையா?
அவனும் ஆன்சர் இல்லை, பார்ப்போம்.
எத்தனை மணி? 1:33. எல்லாரும் பிஸி டைம்.
சாப்பிட போயிட்டாங்க.
அப்படி என்னன்னா இன்னும் வீட்டை ஒன்றும் வாங்கி கொடுக்கல, வீட்டை அதில் பார்த்து கொண்டு இருப்பாங்க. இப்போ முஸ்பத்தி இங்கடா அவன் போனவன் இன்னும் வர இல்லைன்னு சொல்லி. ஐயோ, ஐயோ. இந்த அம்மாட நம்பர்ல இருந்து கோல் வருது. அதில் அடிமைஞ்சாங்கடா அம்மாட நம்பரு. இந்த இது இங்கே இருக்கிற எல்லாம் வந்து ஜிம், பர்டிகுலர் ஜிம்.
ஹலோ நண்பன், குட் மார்னிங்.
மைக் இல்லை உனக்கு.
என்ன இதா எவ்வளவு சேர்ந்துருக்கா உனக்கு?
5 லட்சம். ஓ my God, 5 லட்சரா? எப்போ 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 கேட்ட கடைசி தரவு என்ன? இப்பயும் வந்து கொண்டிருக்காமா இல்லாட்டி அப்படியே ஸ்டாப் ஆயிட்டா?
நேற்று வந்த 2000 வந்தோட 5 லட்சம் வந்து.
ஆ, நேற்று கடைசி ஒரு 2000 வந்திருக்கனே. ஆ, சரி சரி சரி. ஒரு கழிச்சிட்டேன். நான் ஒரு கால் பண்ண, அவங்களுக்கு ஃபோன் ஆன்சர் இல்லை. ஓ, நான் அடிக்கிற ஆன்சர் இல்லை. எனக்கு ஒரு எடுக்க சொல்லு. ஒரு இல்லை டயாலிசிஸ் போயிட்டாங்களோ தெரியலையே. சரி, எனக்கு ஒரு எடுக்க சொல்லு, நான் எடுத்துறேன். சரி மச்சான், நான் உனக்கு எடுக்கிறேன், நான் கொஞ்சம் தலை எடுக்கிறேன்.
ரைட் மக்களே, வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 லட்சம் ரூபா காசு வந்து இந்த இருக்கிற சஹானுக்கு வந்து கிடைச்சிருக்கு. அவருக்கு வந்து நீங்கள் ஒவ்வொரு பேரும் வந்து போட்ட சின்ன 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 அமௌண்ட் வந்து இப்போ ஒரு 5 லேக்ஸாக வந்து சேர்ந்துருக்கு. கிட்டத்தட்ட அவங்க கேட்ட அமௌண்ட் வந்து 80 லட்சம். 80 லட்சம் தானே கேட்டாங்க.
ஓ
80 லட்சம் ரூபா கேட்டாங்க. 80 லட்சத்தில் வந்து 75 லட்சம் ரூபா இன்னும் வந்து தேவை. 5 லட்சம் ரூபா கிடைச்சிட்டு மிகவும் குறுகிய காலத்தில் வந்து இந்த அமௌண்ட் வந்து கிடைச்சிருக்கு. எங்கள் மூலமாக எங்களுடைய வீடியோ பார்த்து எங்களை நம்பி அவங்களோட பிரச்சனைகளையும் நம்பி எல்லாமே பார்த்து அவங்களுக்கு கால் பண்ணி அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு பேரும் வந்து காசு வந்து போட்டிருக்கீங்க. நிறைய பேர் வந்து யாருன்னு சொல்லியே தெரியாது, எல்லாருமே வந்து ஃபண்ட் வந்து கொடுத்துருக்கிறீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பேட்டி பாய்ஸ் யூடியூப் சேனல் சார்பாக வந்து ஒரு பெரிய ஒரு நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக நீங்கள் செய்த உதவியை வந்து கடவுள் வந்து உங்களுக்கு அதுக்குரிய பிரதிபலனை வந்து தருவார். நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கும்பிடுகிற கடவுள் உங்களுக்கு அதுக்குரிய பிரதிபலனை தருவார். நிச்சயமாக புண்ணியம் உங்களுக்கு இருக்கும்.
ம்.
ஏன்னா அது பெரிய உதவி. ஏன்னா இந்த காலத்தில் வந்து நிறைய பேர் வந்து உதவி செய்கிற என்ற அந்த இதை வந்து இல்லாமல் போன தருணத்தில் வந்து நீங்கள் இப்படி ஒரு பெரிய ஒரு உதவி வந்து செஞ்சுறீங்க மக்களே. ரைட், இனி வந்து நான் கோழி வாங்கணும், பேங்குக்கு வந்துட்டேன், வாங்கிட்டு சொல்கிறேன்.
பின்ன போவோம் மட்டும் சொல்ல வலிக்கிட்டு அவட ஆட்டோவிலேயே வந்துட்டேன்.
ம்.
பின்னேரமாக
இப்போ எங்கட வீட்டுக்குள்ளேயும் தண்ணி நிற்கிதா?
வளவுக்குள்ள சுத்தி வளவுக்குள்ள நிக்குது.
என்ன பைக்கெல்லாம் தண்ணி இல்லையா?
பைக்கில் தண்ணி பிடிச்சிட்டு.
ஐயோ, என்ன பைக் என்ன எடுத்து உள்ள வைப்போமா?
இது ஆறு ஆறு மாதிரி அங்க பின்னுக்கு ஏறிடும்.
உள்ள எடுத்து வைக்கிற பைக்ஸ் எல்லாம்.
அதுதான் மகன்.
இந்த ஒரு பைக் கொண்டு வருது. இது வந்து இந்த இடம் வந்து கூலாவடி. ரைட், அந்த அக்கா நின்று பார்த்தா நின்று பார்த்துட்டு அதே பிறகு வந்து போகிறான். இந்த தண்ணியில் இப்போதைக்கு நார்மலாக வந்து போகலாம். இது இன்னும் கொஞ்சம் கூடிச்சுன்னு சொன்னால் சைலன்சருக்குள்ளே போனால் தான் பிரச்சனை. ஆனால் இப்படியான டைமில் தான் வந்து நிறைய வாகனங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரேஜில் எல்லாம் வந்து அப்படியே வந்து இருக்குது. ஆனால்
கராஜி குழைப்பே இப்படியான நேரம் தான்.
தண்ணி ஏறி தண்ணி ஏறி தண்ணி ஏறி.
ம்.
ஆனால் கேரேஜ் செய்கிறார்களுக்கு வந்து நல்ல உழைப்பு இந்த டைம். இந்த இருக்கு இங்கே அந்த கோழி விலங்கு தானே, இந்த இருக்கு கோழி, இந்த இருக்கு. இந்த கடைக்கு தான் நான் போகணும். தண்ணியால் நடந்து தான் போக போகிறேன். போயிட்டு வாங்கிட்டு வரேன். ஆனால் நான் இந்த ரோட்டால் போகிறேன், நான் வேறு ரோட்டால் தான் போகணும்.